அடியே வணக்கம் முருகபெருமானுக்கு முதல் வணக்கம், முதல் நன்றி. அடுத்தபடியாக எனது குருநாதர் ஐயா சீனிவாச ஆசாரி அவர்களுக்கும் முதல் வணக்கம், நன்றி கூறிக்கொண்டு இன்று நமது குருவின் குரு குமரகுரு குருகுல ஜோதி ஆராய்ச்சி மையத்தின் பதிமூணாவது ஆண்டு விழாவிற்கு வருகின்றிருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட உறவுகளுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு எனது சிற்றுரையை சொல்ல விரும்புகிறேன். ஒரு பத்து நிமிஷம் மட்டும். எந்த கிரகம் உச்சம் பெற்றால் அவன் கோடீஸ்வரன் ஆவான் என்ற தலைப்பில் ஒரு ஒரே ஒரு கட்டம் பாட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா போட்டு போட்டிருக்கேன். அதாவது இப்போ நம்ம கட்டத்தை போட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முந்தி அறிமுகமானவர், இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முந்தி அறிமுகமானவர். அவர் சாதாரண இருந்து இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? எந்த கிரகம் பலம் பெற்றால் அந்த ஜாதகன் கோடீஸ்வரனாக விளங்குவான் என்பதற்கு ஒரு அற்புதமான கருத்தை என்று சொல்லலாம். அதாவது பலன் சொல்வது பார்த்தீங்கன்னா நிறைய விதிகள் இருக்குது. நம்முடைய பாரம்பரிய முறைப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து விதமான விதிமுறைகளை பயன்படுத்தணும் என்று அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விதியே சுருதி மட்டும்தான், தலையாக இருக்கிறது சுருதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிபத்தியம், ஆதிபத்திய காரகம், கிரக காரகம் ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கை. நான்காவது பார்த்தீங்கன்னா பார்வை. அஞ்சாவது சாரம். இந்த ஐந்தும் தொட்டு சொன்னோமா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். இந்த ஐந்துலுமே சுருதி சரியாக அமைஞ்சிட்டா சுருதியை முதல்ல பார்த்துட்டு பலன் சொல்லணும். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஆறு இருபத்தொன்று ஏஎம், இது ஒரு ஆண் ஜாதகம் தான். சுருதி என்ன சொன்ன கேட்டீங்கன்னா, ஒரு இந்த ஜாதகர் வந்து செல்வந்தன் கோடீஸ்வரன் சொல்றதுக்கு ஒரு அற்புதமான பாடல் ஜாதக பாரிஜாதம்னு பாட்டு இருக்குது. வாக்கினில் நல்லோர் ஏறி பலன் பெற வாக்குநாதன் தீர்க்கமாய் உச்சம் ஆட்சிதனில் திருந்திய நிற்க பாக்கியவனாய் பாரினில் பயிலும் நாள் அளவும் கொண்டு தேக்கிய திரவியத்தை சிறப்புடன் வாழ்வான். இது அருமையான பாடல். என்ன கருத்து கேட்டீங்கன்னா, வாக்குன இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்தில் சுபகரன் அமர்ந்து இரண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாக இருந்துட்டா அந்த ஜாதகம் செல்வந்தன். ஜாதகம் பாருங்க, துலாலக்கணம், துலாலக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல விருச்சிகத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. குரு பகவான் வந்து லக்கண அசுபா இருந்தாலும் இயற்கை சுபர். இந்த பாடல் வந்து இயற்கை சுபர் இருந்து அந்த இரண்டாம் சொல்லக்கூடிய செவ்வாய் நாலு உச்சம். அப்ப வாக்கினில் நல்லோர் ஏற வளம் பெற வாக்குநாதன் தீர்க்கமாய் உச்சமாச்சி தன்னை பிரிந்திருக்க பாக்கியவானாய் பாயில் பயிலும் அல்ல பயிலும்னா அவர் ஆயுசுல வரும் தேக்கிய திரவியத்தால் சிறப்பு வாழ்வார். இவருக்கு என்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா கே திசை முடிஞ்சு கே திசை வந்து ஒரு வருஷம் மூணு மாதம் பிறக்கும் போது இருந்தாலும் சுக்கிர ஏழு வருஷம், சூரிய ஒரு ஆறு, சூரியசை முடிஞ்சு என்கிட்ட ஜாதகம் வர ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர இருபது வயசு இருபத்தெட்டு வயசு நடக்கும். அவருக்கு ஒரே ஒரு பாடல் சொன்னேன். சூரியசை வந்து உங்களுக்கு சரியா செயல்படணும் ஒரு ஒரு பாட்டு சொல்ல பாருங்க. காரணமா பதினொன்று குடையோன் காணுமிடம் பல குறைந்து நீசமாகி பூரணமா மாத்தாலும் சேர்ந்து நிற்க போதலும் போதலத்தின் மூத்த நிற்கிற ஒரு பாடல் இருக்கு பிரேமகவியில. அந்த பாடலை படி பதினோராம் அதிபதி நீச்சம் அடைஞ்சாலும் அல்லது பாண்டியில் மறைந்தாலும் அந்த தேசம் நடந்தால் இந்த நடந்தா அந்த ஜாதகத்துக்கு மூத்த இருந்தா இறந்துருவாரு. உங்க ஜாதகம் எப்படி இப்போ வந்து அண்ணன் இரு இருந்தால் இறந்துருப்பார் அப்படின்னு சொன்னா இறந்து மூணு மாசம் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் நம்முடைய ஜோதிடத்தை நமக்கு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் சந்திரன் சார் பத்து வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், இப்ப ராகேஸ்ல புதன் பத்தி ஓடிட்டு இருக்கு. இப்ப இருபத்தஞ்சு இருபத்தி வருஷம் வந்துட்டு இருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நல்லவர் சொன்னோம். அவர் வந்து இப்ப நல்லவர் எனக்காக யோகா யோகத்துக்கு இன்னொரு பாடம் பாருங்க. செப்பிய லக்கினத்தோர் திரிகோண கேந்திரத்தில் நட்பதன் வீட்டில் சேர நன்மை கோள் புறநோக்க ஒப்பில்லா வாழ்வு ஆயில் கீர்த்தி உடையவராம் அவரவர் ஜனாக்கோர் நட்கோலாயும் கேவலமெல்லாம் கெடுதி இல்லாம் கூலி பல வேலை செய்யால் ஜெகத்துள் யாவருக்கும் நல்லார் குபேரனை போல் சம்பத்து பட்டு சிறப்புடன் வாழ்வான் பாடுறார். லக்கணாதி பாருங்க, சுக்கிரன் சுபரா போயிட்டாரு, ஆட்சி பெற்றிருக்காரு. கூட யார் சேர்ந்திருக்கா? பாக்கியே சேர்ந்திருக்காரு. லக்கண வர்க்கோத்தம் பெற்றிருக்காரு. லக்கண வர்க்கோத்தம் அங்க வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதனும் வர்க்கோத்தமும் அங்க பாக்கியாதி லக்கணத்தை வர்க்கோத்தமாக மிக சிறப்பு. அப்ப அந்த பலன்கள் பார்த்தா சிறப்பான ஒரு சாதாரண இருந்தவர் இன்னைக்கு பட்டி தொழில் செஞ்சு ரியல் எஸ்டேட் பண்ணி சிறப்பா இருக்காரு. செவ்வாய் திசை வரும்போது உங்க நிலம் வருங்க, நாலு கரை மணி சொன்னோம், நாலு பண்ணார். ஒவ்வொன்றுமே மூணு நாலு அஞ்சு இப்படி ஏக்கரா. இன்னைக்கு பதினாறு ஏக்கராவுக்கு அதிபதி, பதினாறு ஏக்கர் நிலத்துக்கு அதிபதி. அது காரணம் ஒரு ஜோதிடர் எழுதி பாருங்க, லக்கணத்துக்கு பாக்கியாதியா செவ்வாய் வந்து அவர் வந்து ராசிக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ராசிக்கு பாக்கியாதியா செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு கேந்திர உச்சம் பெற்றாலும் அந்த ஜாதகன் பூமியால் பெருசல் அடைவார். இது நம்ம அடிக்கடி வகுப்பு நடத்தியிருக்கோம் தெரியுமா? அந்த விதியை பாரு, கட்ட பாருங்க. ராசிக்கு பாக்கியாதிபதி சிம்ம லக்கணம், சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு பாக்கியாதிபதி செவ்வாய், அவர் வந்து லக்கணத்துக்கு நாலுல உச்சம். அந்த செவ்வாய் சடை பெறும்போது நான்கு கிரகம் பண்ணார், நான்கு பெரிய கிரகமே. இன்னைக்கு வந்து அந்த நிலத்தின் மதிப்பு பல கோடி போகும்.
காரணம் அதை பாருங்க, செவ்வாய் வந்து பலமா இருக்காரு. அப்ப வந்து பாதம் சொல்லிட்டோம். இந்த செவ்வாய் வந்து ஆதிபத்தியம், ஒன்பதாம் வந்து ஆதிபத்தியம், நாலாம் இடங்கிறது கேந்திரம். அப்ப இடத்தையும் தொட்டு பேசலாம் அப்படின்னு கணக்கு. இவர் வட்டித்தொழில் ஏன் செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, செய்ய சொன்னோம். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ரெண்டில் அமர்ந்து ரெண்டாவது கெட்டால் அவன் வந்து களவாடி, கஞ்சன், பொய்யன், புலிப்பாணி சொல்றாரு. புலிப்பாணி சொல்றாருல்ல, புலிப்பாணி வந்து நூத்தி நாற்பத்தி ஏழாவது படம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? கூடினே ஆரோனும் மலைக்கு இரண்டில் கொற்றவனே இருவரின் பொருளும் சேரும். கோர் நீரே சீரணி குடும்பாதி விருந்து கெட்டால் நிலத்தில் நல்ல களவாணி, கஞ்சன், பொய்யன் சொல்றாரு. கெட்டா மட்டும்தான், ஆனா வலுத்தால் எதிர வந்துகிட்டே இருக்கும். இவர் இதுவரை பட்டி தொழில் செஞ்சு ஒருத்தர் கூட ஏமாத்தல, ஒருத்தர் கூட சாகல. செத்துக்கு சிலர் ஏமாத்திடுவாங்க, இறந்து போடுவாங்க. இப்போ யாரும் இதுவரை இறக்கல, ஏமாத்தல, பணம் வந்துகிட்டே இருக்கு. அது காரணம் புலிப்பாணி அங்கே சேர்க்கிறார். மலைக்கு இரண்டில் என்ன சொல்றாங்க, ஆவல் இருந்தால் இரண்டாவது வலுத்தால் வட்டி தொழில் செய்யலாம். சரி, அது மட்டும் போதுமா? துணை விதி பாருங்க அப்படின்னா, ஒரு ஜாதகம் வந்து பத்தாம் தேதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து பதினோராம் இடத்துல அமர்ந்தால் வட்டி தொழில் செய்யலாம். இருக்கா? துலா லக்னம், லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் எங்க இருக்காரு? பதினொன்று இருக்காரு. சரி, பதினொன்று இருக்காரு, பத்தாம் தேதி பதினொன்று வந்து வட்டி தொழில். அது மட்டும் போதுமான லக்னத்துக்கு இரண்டாம் தேதி சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையை பார்க்கிறார். பத்தாம் இடத்ததிபதி இரண்டாவது பார்த்தா பணம் வந்துகிட்டே இருக்கும். பத்தாம் அதிபதியை இரண்டாவது பார்த்தா பணம் வந்துகிட்டே இருக்கும். பார்க்கிறாரா? செவ்வாய் எட்டாம் முறையை பார்க்கிறாரா? அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல வந்து பத்தாம் அதிபதி எங்க அமர்ந்திருக்கிறாரோ அவருடைய சாரநாதன் பத்துக்கு வந்துட்டாரு, அந்த தொழில் இப்ப பஞ்சிருக்காரு. இது ஒரு சூட்சமான விதி. திசா பத்தாம் அதிபதி எங்க அமர்ந்தாலும் சரி, அவர் இந்த சாரநாதன் பத்துக்கு வந்துட்டாருன்னா அவங்களுக்கு தொழில் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும், வருமானம் கூடிக்கிட்டே இருக்கும். இவருக்கு நிலம் அமைச்சு நிலம் அமைஞ்சு வீடு அமைஞ்சு அடுத்த பாருங்க திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது சொன்ன ஒரு வாசகம், அதுவும் ஜோதிட அற்புதமான விதி. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று களத்திரக்காரன் சுக்கிரன் அவரும் ஆட்சி உச்சம் பெற்று இருவரும் லக்கணத்துக்கு மறையாமல் இருந்து இருவரும் ஒருவருக்கு மறையாமல் இருந்தால் அது மனைவியால் யோக ஜாதகம் இருக்கான்னு பாருங்க. துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யாரு? செவ்வாய். அவர் எங்க இருக்காரு? நாலுல உச்சம். களத்திரக்காரன் சுக்கிரன் எங்க இருக்காரு? லக்கணத்துல ஆட்சி. அப்ப காரகமும் கெடல, அதிபதியும் கெடல. அப்ப இப்படி அமைஞ்சு ஒருத்தருக்கு மறையாம இருந்து பலம் விட்டா மனைவியால் செல்வம். திருமணத்துக்கு அப்புறம் இவரோட வளர்ச்சி அசுர வளர்ச்சி. சரி, இன்னொரு சந்தேகம் இப்ப என்ன, இவர் குழந்தை பிறக்குமா? ஏன்னா லக்கணத்துக்கு ஐந்தாம் எட்டுக்கு போய் மறந்துட்டாரு, வக்கரமா இருக்காரு என்று உங்களுக்கு ஐயப்பாடு ஏற்படலாம். ஆனா குழந்தை வந்து சிங்கமான ஒரு பையன் இருக்கான். அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னில் மறைந்தாலும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னில் மறைந்தாலும் அவன் இருவரும் ஒருவருக்கு மறையாமல் இருந்து விட்டால் அது மறைவல்ல.
அது மறைவல்ல. அப்படி அமைந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வாரிசு பிறக்கும். அன்று முதல் இன்று வரை சொல்லிட்டு இருக்கோம், சரியா இருக்கு. நல்லா இது ஒரு எல்லாத்துக்கும் எல்லா இதுக்கும் பொருத்தமாக ஒரு விஷயம் பாருங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வருதோ அந்த கிரகம், ராசிக்கு என்ன அந்த கிரகம் இன்னும் சட்டாரம் ஆயிட்டா தான் துன்பமே. ஆனா ஒண்ணுக்கு ஒன்று வலுத்தாலும் பார்த்து கொண்டாலும் பலம் பெற்றாலும் அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியை தொட்டு வருகிறதோ அந்த ஆதிபத்தியம் விருத்தி ஏற்படும். அதில் மாற்று கருத்தில்லை. அந்த கோணத்தில் பார்த்தால் துலா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டில் மறைந்தாலும் வக்கரம் பெற்றிருந்தாலும் ராசிக்கு ஐந்தாம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த சனி பகவானை பார்ப்பதாலும் சனி பகவான் குருவை பார்ப்பதாலும் ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த ஆண் குழந்தை இருபத்தி ஐந்து முடிந்து இருபத்தி ஆறு நடந்து கொண்டிருக்கிறது. எம்பி முடிச்சு வேலையில் இருக்காரு, வரன் பார்த்துட்டு இருக்காரு. தந்தைக்கு அன்று பார்த்தோம், இன்று மகனுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை வருஷமா? இருபத்தி ஏழு வருஷமா. தாலிமனை, கட்டடம், விவசாய பூமி, வீடு, வாகனம் அனைத்தும் அணிவித்துக் கொண்டிருக்கின்றார். காரணம் அவருடைய கிரகம் கொடுத்தாங்க. அது காரணம் லக்னாதிபதி பலம், பாக்கியாதிபதி பலம். அதுக்கு ஒரு பாட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுல தூய கேரளத்தில் பாட்டு இருக்குது. தூய கேரளத்துல நன்னிய ஜனன கோலம், நலங்கள் ஒன்பான் கோலம், பொன்னிய ஸ்தானத்தில் இருக்க, ஆண்டில் மாறி நிற்க, புண்ணிய மறைவமக்க பிறந்த சேய்க்கு மண்ணிடை பரிமாண தொட்டு மரணப்பட்டு உயர்ந்த வாழ்வு என்பது ஒரு அற்புதமான பாடல். இல்லை செவ்வாய் மட்டும் குரு மட்டும் சம்மந்தப்படலை. இருந்தாலும் லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் லக்கணத்தை பலம் பெற்றிருப்பதால் இந்த பாடலின் பலனை இந்த ஜாதகர் இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், இனியும் அணிவிப்பார். ஆக நம்ம வந்து நீ எத்தனை தான் பார்த்தாலும் அடியன் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஐயா குருநாத ஐயா அவர்களுடைய வழிகாட்டலின்படி சுருதிகள் மட்டுமே ஜெயிக்க வைக்கும். சுருதிகளுக்கு துணைவிகளாகத்தான் சாரம், சேர்க்கை, பார்வை, ஆதிபத்தியம் இது அனைத்தும் இணைச்சுக்கணும். அப்படி இணைச்சுக்கிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எந்த கிரகம் உச்சம் பெற்றால் கோட்சின தலைப்பு கேட்ட மாதிரி ஜாதகருக்கு இரண்டாம் அடி உச்சம் பெற்று என்று சுபர வந்து நடப்பதி சுபர் அனைத்து வரத்து அருமையான சமந்து பாருங்க. அப்படி வந்து சந்திரச அருமையான திசை, பதினொன்று வலுவான திசை, செவ்வாய் நாலு பலமான திசை, ராகு பலமான திசை. ஒரு ஜாதகருக்கு பருவத்துல ஒரு குளத்துல இப்ப இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நல்ல திசை அமைஞ்சிட்டா அவர் உச்சத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறி வாய்ப்பு நன்றி. நன்றி, வணக்கம்.